வணக்கம் நண்பர்களே. உலக அளவில் இந்திய கொடி எப்பொழுதெல்லாம் பெருமையாக பறக்கிறதோ அப்பொழுதெல்லாம் ஒரு இந்தியனாக நாமும் பெருமை கொள்கிறோம். ஏன்னா உலக அரங்கில் இந்தியா மிகப்பெரிய சாதனைகளை நிகழ்த்தும் போதெல்லாம் ஒவ்வொரு இந்தியனும் மகிழ்ச்சி கொள்கிறார்கள். கொரோனாவில் பார்த்தீங்கன்னா நிறைய நாடுகளுக்கு நாம் இந்த கொரோனா ஊசியில் அனுப்பும்போது எல்லா நாடுகளும் இந்தியாவை மகிழ்ச்சியோடு வரவேற்று மிக உற்சாகமாக வாழ்த்துக்களை தெரிவித்தார்கள். அதே மாதிரி தான் இப்போ பார்த்தீங்கன்னா சர்வதேச விண்வெளி நிலையத்திற்கு முதல் இந்திய வீரராக shubhanshu shukla இன்று மதியம் 12 மணி அளவில் பயணப்பட்டிருக்கிறார். அமெரிக்கா, போலந்து, ஹங்கேரி, இந்தியா இந்த 4 நாடுகளைச் சேர்ந்த வீரர்கள் கென்னடி சர்வதேச அந்த விண்வெளி நிலையத்திலிருந்து இன்று புறப்பட்டு நாளை மாலை 4:30 மணிக்கு கிட்டத்தட்ட 28 மணி நேர பயணமாக செல்ல இருக்கிறார்கள். கிட்டத்தட்ட ஒரு 7 முறை இந்த பயணம் துவக்கப்பட்டு பல்வேறு காரணங்களால் ஒத்திவைக்கப்பட்டது. இன்று வெற்றிகரமாக இந்த பயணம் நடைபெற்றிருக்கிறது. அதில் நாம் ஒவ்வொரு இந்தியனும் மகிழ்ச்சி கொள்கிறோம். ஏன்னா ஏற்கனவே மங்கள்யான் திட்டத்தில் செவ்வாய் கிரகத்தில் முதல் முயற்சியிலேயே நாம் குறைந்த செலவில் விண்வெளி அந்த விண்கலத்தை தரையிறக்கணும். அதே மாதிரி சந்திராயன் 2லையும் பார்த்தீங்கன்னா தெற்கு பகுதியில் முதல் முறையாக நாம் அந்த முயற்சியை மேற்கொண்டோம். இப்போ உலக அளவில் இந்தியா பார்த்தீங்கன்னா பொருளாதாரத்திலையும் மிக முக்கியமாக ஒரு 5வது நிலையை எட்டியிருக்கிறது. அப்போ சர்வதேச நாடுகள் எல்லாம் இந்தியாவினுடைய முன்னேற்றத்தை வெகுவாக பாராட்டுகிற போது ஒவ்வொரு இந்தியனும் மகிழ்ச்சி அடைகிறோம். இந்த பயணத்தை பார்த்தீங்கன்னா அந்த shubhanshu shukla என்ன சொல்கிறாருன்னா, இது சர்வதேச விண்வெளி நிலையத்திற்கு இந்தியாவின் சார்பாக முதல் வீரராக செல்கிறேன். கிட்டத்தட்ட 41 வருஷத்துக்கு பிறகு இந்தியாவின் கொடி விண்வெளி, அதாவது சர்வதேச விண்வெளி நிலையத்தில் பறக்க இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இது சர்வதேச விண்வெளி திட்டத்துக்கு மட்டுமல்ல, இந்தியாவினுடைய மனித விண்வெளி திட்டத்திற்கு ஒரு முதல் முயற்சியாக இருக்க போகுது. ஏன்னா அடுத்து இந்தியா மனிதனை விண்வெளிக்கு அனுப்ப இருக்கிறாங்க. அப்போ அந்த பயணத்திற்கு ஒரு துவக்கமாக இந்த முயற்சியில் இந்த வீரர் shubhanshu shukla இறங்கியிருக்கிறார். அவர் பார்த்தீங்கன்னா விண்வெளியில் போயிட்டு வெந்தயம், பாசிப்பயிறு ரெண்டையுமே முளைக்க வச்சு ஆராய்ச்சி செய்ய போகிறாரு. ஏன்னா அந்த பயிர்கள் தான் முதன் முதல்ல எங்கே முளைக்கிறதோ அங்கே மனித உயிர்கள் வாழ முடியும் என்ற ஒரு கருத்தை ஆழமாக அவங்க ஆராய்ச்சி பண்ணி ஏற்கனவே தெரிஞ்சிருக்கிறாங்க. ஸோ அது எவ்வளோ நாள் ஆகுது, அது எந்த முறையில் இயங்குதுன்னெல்லாம் பார்க்க போகிறாங்க. ஸோ இந்த பயணத்தில் அவங்களுடைய வெற்றிகரமான அந்த முயற்சிகள் நமக்கும் நம் நாட்டை சார்ந்தவர்களுக்கும் மிக பெருமையாக இருக்கக்கூடிய தருணம். ஏன்னா ஒவ்வொரு இந்தியனும் உலக அரங்கில் இந்தியா மேல் நோக்கி வரும்போதெல்லாம் நாமும் உற்சாகம் அடைகிறோம், மகிழ்ச்சி அடைகிறோம்.
ஆக இந்த பயணத்தை நாம் கொண்டாடி மகிழ்வோம். ஒவ்வொரு இந்தியனும் பெருமைப்படக்கூடிய ஒரு முக்கியமான தருணம். ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா கல்பனா சாவ்லா போயிருந்தா கூட அவங்க நேரடியான இந்தியர் கிடையாது, இந்திய வம்சாவளி. ஆனால் முதன் முறையாக ஒரு இந்தியர் இந்திய கொடியை தாங்கி இந்தியாவின் சார்பாக இந்த சர்வதேச விண்வெளி நிலையத்துக்கு செல்கிறார். அந்த பயணம் மிக வெற்றிகரமாக அடைய நாம் மகிழ்ச்சியாக இந்த தருணத்தை வரவேற்போம். இது நம்ம ஒவ்வொருவருக்கும் மிக பெருமையான ஒரு மகிழ்ச்சியான உற்சாகமான தருணம் என்று தான் சொல்லணும். ஸோ இந்த பயணம் நல்லபடியாக நடைபெற்று அந்த ஆராய்ச்சியில் அவர் வெற்றி பெறுகிற போது நமக்கும் இந்தியாவுக்கும் அடுத்து நாம் நிலவுக்கு மனிதனை அனுப்பும் திட்டத்திற்கு மிக உதவியாக இருக்கும். அதற்கு தான் அவர் முதன் முதல்ல இந்த பயணத்தை துவக்கி இருக்கிறாரு. ஏறக்குறைய பல்வேறு காலகட்டங்களை தாண்டி இந்தியா உலக அரங்கில் மிக முக்கியமான நாடாக வலம் வரும் தருணம் இது. நாம் கொண்டாடி மகிழ்வோம். இன்னொரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி.